வணக்கத்திற்குரிய அன்பு நண்பர்களே, மகாகவி காளிதாசரை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மகாகவி காளிதாசர் என்பவர் கவிஞரும் வேத விற்பன்னரும் அறிவு சார்ந்த கொள்கையும் மேம்பாட்டான எண்ணங்களும் கொண்டவர். பண்டிதர், பாவலர், இப்படி பன்முகத்தன்மை கொண்ட அவர் ஒரு நாள் கிராமத்து வழியாக வயலில் நடந்து கொண்டே இருந்தார். அப்போது அதிகமாக தாகவிடா ஏற்பட்டது. அச்சமயத்தில் ஒரு இளம்பெண் கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு குடத்தில் வருகின்ற எதிர்கொண்டு வருகின்ற போது இந்த காளிதாசர் அந்த பெண்ணை பார்த்து, அம்மா, எனக்கு தாகம் ஏற்படுகிறது, தண்ணீர் கொடுமா என்று கேட்டார். அந்த பெண்ணோ, முன்பின் அறியாதவராக இருக்கிறீர்கள், தாங்களை பற்றி சொல்லுங்கள், அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள், நான் தண்ணீர் கொடுக்கிறேன் என்று சொன்னார். அவர் சொன்னார், இந்த பெண்ணிடம் நான் கவிஞர் என்றும் நான் மேதாவி என்றும் படித்தவன் என்றும் பண்டிதன் என்றும் ஏன் சொல்ல வேண்டும்? ஒன்றும் அறியாத பாமர பெண்ணாயிற்றே, இவள் என்ன சொன்னால் புரிய போகிறது என்று நினைத்தார். அந்த பெண்ணிடம் சொன்னார், நான் பயணியா பயனாளி என்று சொன்னார். வழிப்போக்கன் பயனாளி, இந்த வழியாக செல்லக்கூடியவன் என்று சொல்றார். அந்த பெண் சொன்னால், உலகிலேயே இரண்டு பயனாளிகள் இருக்கிறார்கள். ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன். இரவு பகல் பாராமல் இருவரும் பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் எந்த பயனாளி என்று கேட்டார். அதற்கு அந்த காளிதாசர் சிரித்து கொண்டே சொன்னார், சரியம்மா, நான் விருந்தினர் என்றே வைத்துக்கொள்ளேன், தண்ணீர் தாரேன் என்று கேட்டார். அதற்கு விருந்தினரா? நம்மிடம் இருப்பது விருந்தினர் என்றால் ஒன்று செல்வம், செல்வம், மற்றொன்று இளமை. இந்த இரண்டும் வந்த வேகத்திலே சென்றுவிடும். அதுதான் நிலையில்லாதது. விருந்தினர்கள் வந்த வழியே சென்று விடுவார்கள். நீங்கள் எந்த விருந்தினர் என்றால், சரியம்மா, உன்னிடம் நான் வாதாட முடியாது, நான் ஒரு பொறுமைசாலி என்றே வைத்துக்கொள்ளேன், நான் பொறுமையானவனே என்றே வைத்துக்கொள்ளேன். பொறுமையானவர்களா நீங்களா? உங்களை பார்த்தால் அப்படி தெரியவில்லை. பூமி பொறுமையானது. உலகிலேயே இரண்டு பொறுமையானது, ஒன்று பூமி, மற்றொன்று மரம். இந்த பூமி தீட்டு கொளித்தனாலும், இந்த பூமியை ஏர்கொண்டு உழுதினாலும், இந்த பூமியை நாம் மிதித்தாலும் பொறுமையாக இருந்து தண்ணீரை கொடுக்கிறது. நீங்கள் பூமியாக இருக்கிறீர்கள். மற்றொன்று மரம், கல்லடிபட்டாலும் வெட்டினாலும் அந்த மரம் துளுத்து காயாக கனியாக நமக்கு கொடுக்கிறது. இதுதான் உலகிலேயே இரண்டு பொறுமையானது. சரியம்மா விடு, இதையெல்லாம் நான் உன்னிடம் ஏன் சொல்வது? சரி, நீ தண்ணீர் கொடுக்கிறாயா இல்லையா? சரி சொல்லு, நீங்கள் யார் என்று. நான் பிடிவாதக்காரன் என்று வைத்துக் கொள்ளேன். பிடிவாதக்காரரா? அப்படியானால் உலகில் ரெண்டு பிடிவாதக்காரர்கள் தான் இருக்கிறார்கள்.
யாரம்மா சொல்லுகிறாய் இரண்டு பிடி? ஆமாம் ஐயா, இரண்டு பிடிவாதக்காரர்கள். நாம் முடியை வளர்க்கிறோம், பல திரவியங்கள் கொண்டு பூசி மேனியை அழகுபடுத்தி முடியை வளர்க்கிறோம், நகத்தை வளர்க்கிறோம். இந்த இரண்டுமே வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இவைகள்தான் உலகிலேயே பிடிவாதக்காரர்களாக இருக்கிறது, முடியும் நகமும். சரியம்மா, நான் ஒற்றுக்கொள்கிறேன் நீ அறிவாளி என்று. சரி, நான் உன்னுடன் சரி சரி ஐயா, உங்களை பற்றி சரியாக சொல்லவில்லை, நான் தண்ணீர் கொடுப்பதாக இல்லை. இல்லை அம்மா, நான் சரியாக சொல்லிவிடுகிறேன். நான் ஒரு முட்டாள் என்றே வைத்துக் கொள்ளேன். முட்டாளா? முட்டாள் என்றால் என்ன? சரி, முட்டாளே வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டாள். அதற்கு அந்த பெண் சொன்னால், உலகிலேயே இரண்டு முட்டாள்தான் இருக்கிறார்கள். ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாதவன் அரசன், மற்றொருவன் அவனுக்கு துதிப்பாடும் அமைச்சன். ஆளத் தெரியாத அமச அரசனும் துதிப்பாடுகின்ற அமைச்சனும் தான் முட்டாள்கள். நீ எந்த முட்டாள் என்று கேட்கிறார். இதற்கு அறிவு சார்ந்த அந்த காளிதாசரும் அந்த பெண் காலில் விழுகிறார். அந்த பெண்மணியோ பெண் காலில் விழுகின்ற போது இந்த பெண் சொல்லுகிறார், காளிதாசா எழுந்திரு. அந்த காளிதாசர் எழுந்து திரும்பி பார்க்கின்றார். அந்த சாட்சாங் அந்த சரஸ்வதி தேவியே காட்சியளிக்கிறார். அப்படி காட்சியளிக்கின்ற போது காளிதாசர் வயங் கைகூப்பி வணங்குகிறார். தேவி காளிதாசரை பார்த்து, காளிதாசா, எவன் ஒருவன் தன்னை மனிதன் என்று உணர்ந்து அனைத்து உயிர்களையும் இறைவனாக பார்த்து அன்பு செலுத்துகிறானோ அவனே மனித பிறவியில் உச்சத்தை அடைகிறான். ஆகவே நீ மனிதனாகவே இருந்து பெரியவர் சிறியவர் என்று ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை காளிதாசர் கையில் கொடுத்து சரஸ்வதி தேவி அம்மையார் அங்கிருந்து மறைந்தார். அன்பன்பர்களே, இதிலிருந்து நாம் எவ்வளவு பெரிய அறிவாளியாக என்பது முக்கியமல்ல. எச்சமயத்திலும் தன்னிலை மறவாமல் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். என் நிலையும் தன்னிலை மறைவாமல் அமைதி கொண்டு பொறுமை கொண்டு இருந்தால், அகந்தை இல்லாமல் நாம் வாழ்ந்தாலே அவன் சிறந்தவனாக விளங்குவான் என்று இக்கதையின் மூலம் தெரிந்து கொள்ளப்படுகிறது. வணக்கம், நன்றி அன்பு நண்பர்களே.